Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு நம்ம கூட jockey டீம் தான் இருக்காங்க. வணக்கம், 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 வணக்கம்.
வணக்கம்.
இந்த கதை நம்ம படம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் உங்களை ட்ரிகர் பண்ணிருக்கோம்ல, அது என்ன நான் தெரியும்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் மதுரை மீனாட்சி டெம்பிள் போய் அப்படியே கெடா சண்டை பார்க்குது.
ம். ஓகே.
கெடா சண்டை பார்க்க போகும்போதே ஒரு கெடா கட்டாரி ஒரு கெடா வெளிக்கு வருது.
ம்.
அவர் கெடா கட்டாரி கெடா கிட்ட பேசிட்டு வருது, விட்றா விட்றா அடுத்த சண்டையில் பார்த்துடலாம். அப்படியே தெரியுது அவர் லூஸ் ஆயிருக்கு, கெடா சண்டையில் ஃபெயிலியர் ஆயிருக்கு.
ம்.
பட் அது கெடா கிட்ட பேசிட்டு போகுது. அந்த இமோஷன், அந்த பாண்டிங், அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்பார்க்கு.
ம். ஓகே. ஆக்சுவலாக இந்த படம் பண்ண போகிறோம் அப்படின்னா ரிஹர்சலை தாண்டி ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். ஸோ எனக்கு அந்த ட்ரைனிங் பீரியட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்களேன்.
நான் இதுக்கு முன்னாடி ஒரு மூவி பண்ணியிருக்கு, மட்டின்னு சொல்லி.
ம்.
அதில் ஒரு டிரைவர் டயலாக் போட்டிருக்கு. டிரைவர்களை பார்த்தா உனக்கு என்ன அவ்வளோ அலங்காரமாக போச்சா என்று சொல்லி ஒரு டிரைவர் ஒரு டிரைவர் டயலாக் போட்டிருக்கு.
ஓகே.
நான் மதுரையில் டீ குடிச்சிருக்கும் போது அப்படியே ஒரு ஒருவர் வந்து இப்படியே பார்க்குது, என்ன இப்படியே பார்க்குது, அதுக்கப்புறம் இப்படி பார்க்குது. பார்த்ததுக்கப்புறம் அவர் வருது சொல்லுது, சார் நீங்கள் தானே அந்த டைலாக் சொல்லியது, நீங்கள் தான் சொல்லியிருக்குல்ல அந்த மாதிரி என்கிட்ட கேட்டது. ஆமாம் நான் தான் சொல்லியிருக்கேன். எப்படி தெரிஞ்சு உங்களுக்கு? இல்லை உங்களோட மூக்கு பார்த்து தான் தெரியும் சார்.
ஐடென்டிஃபை எங்க போய் வச்சிருக்காங்க பத்தி.
மூ ஆ மூக்கு பார்த்து தெரியுதா? ஓகே. அப்போ அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு, ஓ எந்த அளவுக்கு தமிழ்நாடு மக்களுக்குள்ள மூவி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது.
ம் ம்.
இப்போ நான் வந்து தமிழ்நாடோட கல்ச்சரல் மூவி பண்ண போகுது.
ஓகே.
அப்போது இவர் அக்ரெசிவாக இருக்குது, இவருக்கு என்னன்னா ஃபுல் டீட்டெயிலாக பர்ஃபெக்டாக வேணும்.
ஓகே.
மட்டிக்காக அப்படி பிழிஞ்சு எடுத்துட்டார் என்ன, எனக்கு நல்லா தெரியும் என்ன பண்ண போகுதுன்னு.
ஆ. ஆ.
அப்போ இவர் ஒரு சைடு இருக்குது, மக்கள் ஒரு சைடில் இருக்குது. மக்கள்னா அவர் கரெக்டாக கெடாவை ஃபேமிலி மெம்பர் மாதிரி ட்ரீட் பண்ணுது.
ஆ.
கெடா சண்டைக்கு போகும்போதும் இல்லாதப்போதும் எல்லாமே ஃபேமிலி மெம்பர் மாதிரி ட்ரீட் பண்ணுது. அந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து தான் ஒரு கெடாவை ரெடி பண்ணி கெடா சண்டைக்கு போகுது.
ம்.
அப்போ அது இவர் வந்து மூவியாக எடுக்க போகுது. ஸோ டூ சைட்லேருந்து எனக்கு டஃப்பு, இவரோட சைட்ல இருந்து டஃப்பு, மக்களோட சைட்ல இருந்து டஃப்பு.
ஓகே. ம்.
ஏனோ தானோ வந்து பண்ணி போக முடியாதுல்ல, என்னடா நீங்க பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லல, கண்டிப்பா கண்டிப்பா கேட்டுடும்.
ஆமா. கண்டிப்பா கேட்டுருவாங்க. ஆ.
அதனால ஓ கொஞ்சம் டஃப்பாக இருக்கு, என்னாலும் ட்ரை பண்ணலாம், ட்ரை தானே எல்லாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து. அங்கே கெடா வாங்கி கெடா கெடாவை எப்படி இற வைக்குது, எப்படி பிடிக்குது, எப்படி குளிப்பாட்டுது, எப்படி வாக்கிங் கொண்டு போகுது, வாக்கிங்னா எப்படி நட பிடிக்கிறது, அதுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது, எப்படி ஏவ வேண்டியது எல்லாமே கற்றுக்கிறதுக்கு த்ரீ இயர்ஸ் எடுத்திருக்கு.
ம். வா. ஓகே.
த்ரீ இயர்ஸ் எடுத்து மதுரைக்காரனாக கேரளாவிலேருந்து வந்து மதுரைக்காரனாக
ம்.
பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு.
அம்மு நீங்க சொல்லுங்க.
Yes, yes.
Like ஒரு படத்துக்குள்ள இருக்கோம் அப்படின்னா அந்த படத்தை ஜஸ்ட் லைக் that வந்துட்டு போகாம நம்மளுடைய ரோல் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டா இருக்கு? ஏன்னா உங்களுடைய படங்கள், ஐ மீன் ஃபிலிமோகிராஃபி எடுத்தாலே ஒரு மாதிரி சூஸியான ஒரு ஃபிலிமோகிராஃபியாக தான் இருக்கு. ஸோ jockey யை சைன் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் வந்திருக்கும்ல?
கதை கேட்டப்போ எனக்கு உண்மையிலேயே ரொம்ப புடிச்சிருந்தது.
ஓகே.
எனக்கே எனக்கு கெடா சண்டை நான் கேள்விப்பட்டதே கிடையாது. நான் ஜல்லிக்கட்டு அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். கெடா சண்டை புதுசா இருந்தது. எமோஷன்ஸ் இவர் அவ்ளோ டீடைலிங் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஆ படத்தோட கதையை தாண்டி அதோட ஹிஸ்டரி சொன்னாரு. அண்ட் எனக்கு என்னோட கேரக்டர் பார்த்தா மீனாட்சி மீனு.
ம்.
யூசுவலா ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் எடுத்தோம்னா வந்து அதுல இந்த மாதிரியான ஒரு மெயின் கோர் விஷயங்கள் தாண்டி அது திணிக்கப்பட்ட கேரக்டரா இருக்கும், கதாநாயகி கேரக்டர்.
ம். கரெக்ட்.
ஆனா இந்த ரைட்டிங்ல வந்து அந்த மாதிரி இல்ல.
ஓகே.
மீனாட்சிக்கு வந்து அவளுக்குன்னு ஒரு ஆர்க் இருக்கும். அவ இந்த படங்கள்ல அங்கங்க ஒரு ரிலீஃப் கேரக்டராவே இருந்தாலும் அவளோட இம்பார்ட்டன்ஸும் இருக்கும் ராமரோட லைஃப்ல.
ஓகே. ஆ.
ஸோ இவர் ராமர்ன்ற கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அவ வந்து காளியோட பாண்டாவா, அந்த ஃபேமிலியோட பாண்டாவா. ஸோ it was ஒரு அன்னெசரியாவே இருக்காத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு கதையில.
Nice, nice, nice.
ஆஹ் அதெல்லாம் தாண்டி இவங்க போட்ட அந்த மூன்றரை வருஷம் ஹார்ட் ஒர்க்ல எனக்கும் ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுதுன்னு நினைக்கும் போது I am very happy and grateful.
Super, super.
அதுதான்.
மக்கள் தான் சொல்ல வேண்டியது.
இல்ல, இல்ல.
கண்டிப்பா. ஆனா
கண்டிப்பா இந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டிருக்கோம்ல. ஸோ அந்த எஃபோர்ட்டுக்கு ஏதாவது ஒரு மரியாதை இருக்க தானே செய்யும்.
ஆமா. ஆமா. கரெக்ட். அதான் புடிக்கும், புடிக்காது, ரசிப்பாங்க, ரசிக்க மாட்டாங்கங்கிறதெல்லாம் அது காட் அண்ட் மக்களோட ஆன்சர்.
ஆ.
ஆனா ஹார்ட் ஒர்க் என்னைக்குமே வீணாகாதுன்னு நான் நம்புறேன். ஸோ இவங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு இவங்கள நல்ல ஒரு இடம் போய் சேர்ந்துருவாங்கன்னு நான் கண்டிப்பா பிலீவ் பண்றேன்.
கண்டிப்பா. சூப்பர். அதை தாண்டி வில்லேஜ் கேரக்டர் அப்படின்னா அம்மு அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு பரிச்சயப்பட்டதா?
வில்லேஜ் வில்லேஜ்னு சொல்ல முடியாது. எனக்கு இன்னும் ஆ town girl.
டவுன். Okay.
எனக்கு இன்னொன்னு என்ன பிடிச்சிருந்துச்சு தெரியுமா? மதுரைன்னு சொன்னோனே நம்மளோட மைண்ட் ஒண்ணு பண்ணும்ல.
ஆ.
ஓகே, பாவாடை தாவணி இருக்கும், நம்ம வந்து இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ண போறோம், அந்த மாதிரி ஒரு என்விஷன் பண்ணி நான் போயிட்டேன்.
ஆ.
அப்புறம் சார் சொல்றேன், அப்படிலாம் இல்ல, நீங்க அங்க சலூன்ல வேலை செய்யற ஒரு பொண்ணு, அவளோட ப- அவளோட லிமிட்ல அவ வந்து ஸ்டைலிஷா இருப்பா.
ம். கண்டிப்பா.
ஏன் மதுரைனாலே பாவாடை தாவணி தான் கட்டிட்டு அப்படியே வந்து இப்படிதான் வழிச்சு வாரிட்டு தான் அப்படிலாம் கிடையாதுன்னு அவர் சொன்னோடனே வாவ், எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
செம.
அந்த ஸ்டீரியோ டைப் பிரேக் பண்ண. நான் ஆக்சுவலி ரொம்ப ஸ்டைலிஷா, கதையில சம்மந்தமே இல்லாம ஸ்டைலிஷா இருப்பேன். ஆனா கரெக்டா கரெக்ட் விதத்துல ஸ்டைலிஷா இருப்பேன்.
ஆ, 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 ஆ. தெரியுது.
சோ அந்த ஒரு மீட்டர் புடி புடிச்சு அதை கரெக்டா இவங்க ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நைஸ். சார் நீங்க சொல்லுங்க. எப்போதுமே ஓகே இங்க ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருந்துச்சுன்னா ஆப்போசிட்ல ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்க தான் செய்யும். அந்த, அந்த பெர்ஸ்பெக்டிவ் முதல்ல உங்களுக்கு கதை சொல்லும்போது ஓகேவா பட்டுச்சா?
எஸ், ஓகேவே பட்டுச்சு.
ம்.
பட் வில்லனுக்கு தான் ரொம்ப டஃப்.
ஆமா.
வில்லன் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் ஹீரோவுக்கு இதுமே ஏதாவது ஏதாவது பண்ண முடியும்.
அதே மாதிரி வில்லனுக்கு செம்ம ஸ்பேஸ் இருக்குல்ல, இஷ்டத்துக்கு விளையாடலாம்.
Yes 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 Director நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்கா,
ah.
ஆ.
நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்கா. அவர் அழகா நரேட் பண்ணிட்டா. ஃபர்ஸ்டே அவர் நரேட் பண்ணிட்டா, ஆஹ் இந்த மாதிரி தான் வருது, இந்த மதுரையோட ஹீட் அண்ட் சம்திங் பாண்டிங்கான கல்ச்சரை எடுத்திருக்கோம். அதனால அஹ், பார்த்து எல்லாமே அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் ப்ளே பண்ணுங்க. அது கேரக்டர் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கொடுத்துருச்சு. அப்புறம் ரெண்டு ரெண்டு கெடாவையும் கொடுத்துருச்சு, ஒரு ரெண்டு ட்ரைனரையும் கொடுத்துருச்சு.
ஆ.
இனி இப்போ இங்கேயே வாழ்ந்துருங்க,
விளையாடிட்டா
ம்.
அப்படியே அப்படியே மதுரைக்காரனா வாழ்ந்துருங்க.
ஆ.
இதுதான் நம்ம நெக்ஸ்ட் மூவி.
ஓகே.
ஒரு நியர்லி ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நமக்கு ஷூட் பண்ண ஷூட் ஆரம்பிக்கலாம். அதுதான் அவர் சொன்னது.
இந்த மாதிரியான படம் கிடைக்குது அப்படின்னா, ஆக்சுவலா ஒரு லட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நெறைய பிஜிஎம்க்கான வொர்க் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்மளோட வொர்க்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இஷ்டத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு வச்சுக்கங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
சோ அந்த வகையில உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெஃபரன்ஸா நீங்க என்னென்ன விஷயங்கள எடுத்துக்கிட்டீங்க?
கண்டிப்பா. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரெஃபரன்ஸாக வந்து நான் சாரை ஃபர்ஸ்ட் மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் எடுத்துக்கிட்டேன். Because என்ன, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோட் ஃபிலிம்னு சொன்னதுக்கு அப்புறமே ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டேன்.
okay.
Because நான் இந்த மாதிரி ஒரு படம் நான் பண்ணாதான் நான் வெளியே தெரிவேன் அப்படின்ற ஒரு ஒரு தாட்.
ம், ம். நைஸ்.
Because கண்டிப்பாக ஒரு கமர்ஷியலாக ஒர்க் பண்ணுறதுக்கும் சரி நிறையா ஸ்கோப் இருக்கு அஹ் இந்த மாதிரி ஃபிலிம்ஸுக்கு.
ம்.
ஸோ அப்போ சார் மீட் பண்ணும்போது அவர் சொல்லும் போது நான் மட்டின்னு சொல்லி ஒரு படம் பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது ஓகே மீட் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஸ்கேல் படம் அது. ஆக்சுவலி அது பார்க்கும்போது நிறைய பெரிய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அந்த அளவுக்கு நான் ஜஸ்டிஸ் பண்ணணும் கண்டிப்பாக. Because அவங்களோட ப்ரொடக்ஷன் வேல்யூ இது நான் கம்மி பண்ணிடக்கூடாது எப்பவுமே.
நைஸ்.
ஸோ அதுக்கான எஃபர்ட் இதில் போட்டோம். ஆஹ் நிறைய வந்து ஷூட் போகிறதுக்கு முன்னாடியே நிறைய ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஒர்க் ப்ரீவியஸாக.
ஓகே.
சார் நிறைய இன்புட்ஸ் கொடுத்தாரு, இந்த மாதிரி பண்ணுங்க இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான ஹோம் ஒர்க்ஸ் வந்து பிஃபோர் ஷூட் போயிட்டு இருக்கும் போதே ஸ்டார்ட் பண்ணது.
சூப்பர்.
அதுக்கப்புறம் எனக்கு லேட்டர் ஆன் அது யூஸ் ஆச்சு.
நைஸ்.
படத்துல எட்டு சாங் இருக்கு. அஹ் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ன்றனால அது இங்க சொல்றேன், லைக் எயிட் சாங்ஸ் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு.
அப்பா! <laughs> ஓகே.
எப்படி ஹேண்டில் பண்றது தெரியும்.
ம்.
கெடா எப்படி அடிக்கும், எங்கே அடிக்கும், அதுக்காக நம்ம என்ன ப்ரிகாஷன் எடுக்க வேண்டியது எல்லாமே தெரிஞ்சது. அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை.
ஓகே.
அதுக்கப்புறம் வில்லன் மாதிரியே வில்லனோட கடா எங்க பார்த்தாலும் தேடி தேடி அடிக்கிறான்.
அவன் ஏய் இவன் தான்டா நம்ம ஆப்போனன்ட்.
ஆமா, அந்த டீசர்ல கூட கொடுத்துருக்கு, என்னோட கடை அங்க போயிருக்கு, அந்த கடை என்ன தேடி வருது அடிக்கிறதுக்கு.
ஆ, ஆ. அப் அது வந்து அப்ப கதைப்படி நடக்கலையா?
இல்ல இல்ல இல்ல, கதைப்படிதான்.
ஓகே.
ஏன்னா நான் கேட்டா களத்துக்கு போனா அக்ரெசிவ் மோடா சேஞ்ச் ஆயிடும். அதுக்கு தெரிஞ்சிரும் இந்த ஓப்போ ஓப்பனண்ட் இருக்கு, ஓப்பனண்ட அடிக்கணும்னு கெடாக்கு தெரிஞ்சிரும்.
ம், ம். ஆமா.
அதுக்கப்புறம் அது கண்ட்ரோல் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா வெறித்தனமா இருக்கும்.
எனக்கு என்னமோ அந்த மாதிரி தெரியல, இவரு சொல்லி கொடுத்த மாதிரி தெரியுது. கெடா கிட்ட இவரு சொல்லி கொடுத்துருக்கு, டேய் அவனையும் கொடுத்துடுறான் ரெண்டு ப அந்த மாதிரி.
செம்மையா கஷ்டங்க. சரி எனக்கு ஒரு டவுட். இவங்கெல்லாம் ஓகே ஏதோ க- கெடா வச்சு ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க உங்களுக்கு கெடாவோட சீக்வன்ஸ் இருக்குமே என்ன பண்ணீங்க?
இல்ல, எனக்கு நான் கும்பிட்ட தெய்வமா என்னன்னு தெரியல. காளி என்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டான். நான் ஆக்சுவலி ரொம்ப சீக்கிரமா போய் ஃப்ரெண்ட் ஆயிட்டேன். அந்த போட்டோ வீடியோலாம் இருக்கு.
ஓகே.
நான் சொல்லிட்டேன் காளிக்கிட்ட, அவ்வளோ டஃப் கொடுக்க வேண்டாம் காளி,
ஆ.
ஆ.
கொஞ்சம் அமைதியா.
தெரியல, அவங்க மேபி அந்த இது சென்ஸ் பண்றாங்களா என்னன்னு தெரியல. I am very glad. நான் அப்படியே கொஞ்சம் ஃபர்ஸ்ட் பயந்தேன்.
ம்.
அவன் செம்ம ஏன் ஹைட் இருப்பான் அவன். நான் நின்னேன்னா இவ்வளவுதான், இவ்வளவு ஹைட் இருப்பான். என்ன என் சைஸுக்கு ஒரு ஆடை கூட்ட அப்படின்னு நினைச்சேன். அவன் ரொம்ப ஜென்டில். காளி வந்து ரொம்ப ஜென்டில். என்கிட்ட இருந்தான். நான் தடவி கொடுப்பேன், ஃபுட்டு கொடுப்பேன். அப்புறம் ஒரு பாயிண்ட்ல வந்து நான் பாண்ட் ஆயிடுவேன். செட்டுக்கு வந்தாலே காளி கூட போய் பேசிட்டு இருப்பேன். அவன் ரெஸ்பாண்ட் பண்ணுவான், அவனுக்கு புரியும்.
ஓகே.
நான் என்னடா சாப்பிட்டியா, என்னடா பண்ற, என் தங்கம் சேஃபா விளையாடு, ஷூட்ல அடிபட்டுக்காத, இதெல்லாம் நான் சொல்லி அதுக்கு தடவி கொடுத்துட்டே இருப்பேன். அது அப்படியே பார்க்கும், அப்படியே ஜென்டிலா பார்க்கும்.
நைஸ்.
ஒரு வாட்டி தடவி கொடுத்துட்டே இருக்கும்போது தூங்கிடுச்சு.
ஏய்
ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா?
Yes yes.
ஆஹ் தூங்கிடுச்சு. நான் அப்படியே அதோட ஹெட் புடிச்சிட்டே இருந்தேன். அந்த அண்ணா அண்ணா தூங்கிட்டானா, டேய் காளி எந்திரிடா.
அழகான பொண்ணு தடவி கொடுத்தா யாராலும் தூக்கம் வந்துடும்.
Thank you. So அந்த அளவுக்கு நான் பாண்ட் ஆயிட்டேன். ஆனா இவங்க சண்டை போடும் போது நம்ம அழகா அவையில நின்னுப்போம்.
வேணாம்.
டைரக்டரே அம்மு கொஞ்சம் ஃபார்வர்டு வாங்கினா ஆ ஓகேன்னு வந்துட்டு அப்படியே எதுக்கு வந்து அடி வாங்கவா அப்படின்னு.
அந்த சண்டையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. நான் நினைச்சேன் லைட்டா முட்டிப்பாங்க போல இருக்கு கெடா சண்டை. நான் அந்த இது இன்டென்சிட்டி புரியல.
ஆ.
டம்முன்னு ஒரு சவுண்ட் வந்தோடனே எனக்கு பதறிட்டேன். ஏதோ லைட்டு விழுந்துருச்சு போலன்னு பார்த்தா இவங்க முட்டுற சவுண்டு.
ஓகே.
நிஜமா அது ரொம்ப இன்டென்ஸான ரா ஸ்பாட் அப்படிங்கிறதே வந்து எனக்கு தெரியல. பயந்துட்டேன்.
ஓகே.
ஐயோ நான் அதனால மோஸ்ட்லி நான் இவங்க ஷூட் பண்ணும்போது கரெக்டா கொஞ்சம் அந்த ஷூட்டிங்ல ஒரு ப்ரிவிலேஜ் இருக்கும்ல, இங்க கேமரா இங்க கேமரா கரெக்டா நான் பார்த்துப்பேன்.
ம்.
நான் சொல்லுவேன், டேரக்டர் சார் ப்ளீஸ் என்ன பார்க்க வச்சிடாதீங்க, எனக்கு தாங்காது, ரொம்ப எமோஷனல் ஆயிடும், பயந்துருவேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஆனா பயமா இருந்துச்சு எனக்கு.
Nice, nice. Sir, இதுல வந்து நைன்டீன் டுவெண்ட்டி அப்படின்னு போட்டுட்டு இருக்கீங்க. லைக் இது பீரியட்ல நடக்கக்கூடிய கதை கிடையாது. பட் அந்த இயர் என்ன பர்பஸ்க்காக சார்?
ஆக்சுவலி அந்த ஸ்போர்ட்டில் இப்போ ஒரு மெடலு, அதுதான் மெயினான கெடா கட்டாரிகளுக்கு கொடுக்கணும் மெடல் தான்.
ம்.
அது பிரிட்டிஷ்கார் ஸ்டார்ட் பண்ணிய மெடல் தான்.
ஓகே.
அதுதான் நைன்டீன் டுவெண்ட்டின்னு நோட் பண்ணியிருக்கு.
ஓகே. ஏன்னா ஓகே, நீங்க இந்த கல்ச்சரை பத்தி பேசுறீங்க அப்படிங்கும்போது இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது ஓகே. பட் இதை தாண்டி இதோட ஜாகிரபியை எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கீங்களா படத்துல? அதை நாங்க எதிர்பார்க்கலாமா?
அதோட ஆக்சுவலி இது தௌசண்ட் இயர்ஸுக்கு முன்னாடியே இருந்த ஸ்போர்ட்டு.
ம்.
அப்போ அதோட டீட்டெயிலிங் எனக்கு தெரியும். இப்போ எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ இறந்து போன கெடாவோட மண்டையோடெல்லாம் பூஜா ரூமில் வச்சு பூஜை பண்ணி தான் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு கெடா சண்டைக்கு போகும்போதே அங்கே போய் பூஜை பண்ணி அந்த மண்டையோடுக்கிட்டு பேசி பூஜை பண்ணி தான் கெடாவை கூட்டிகிட்டு போகுது.
ம்.
அதான் அதோட டெப்த்து.
ஓகே.
அதை அந்த டெப்த்தெல்லாம் நம்மளை மூவியோட பார்ட்டாக ஸ்டோரியோட பார்ட்டாக வச்சுருக்கும்.
Nice, nice.
Okay, but என்னென்னா இது ட்ரெண்டிங்கில் இருக்கணும் ஸ்டோரி.
இந்த படம் எந்த ஒரு விஷயத்த நாங்க எடுத்துட்டு போலாம்? படம் பார்த்துட்டு வெளில வரும்போது எங்களுக்கு என்ன டேக் அவேவா இருக்கும்?
ஆக்சுவலி ரெண்டு விஷயங்கள் நான் சொல்லலாம். ஒன்று, மூவி பார்க்கணுமா வேண்டாம் டிசைட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன, இந்த தமிழோட ட்ரெடிஷ்னல் கல்ச்சருக்குள்ளே இருக்கணும் ஸ்போர்ட்டு ஃபஸ்ட் டைமாக மூவியாக வருது, அது ஃபஸ்ட்டு.
ஆ.
செகண்டு, உங்களை மூவி பார்த்துட்டு போகும்போது இதென்ன ஒரு கெடா சண்டை மட்டும் கிடையாது, அதில் ஃபேமிலி இமோஷன்ஸ், லவ், ட்ராமா எல்லாமே, ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே வச்சுருக்கு, இமோஷனாக இருக்கும்.
ஓகே.
எஸ்பெஷலி மதுரையோட பேக்ட்ராப்பில் வைக்கும்போது அந்த இமோஷனல் டெப்த்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டு சைடிலும் வயலன்ஸ் இருக்கும்போது அதுவும் டெப்த்து ஜாஸ்தியாக இருக்கும், இமோஷனல் டெப்த் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
என்னாலுமே மூவி பார்த்துட்டு போகும்போது கொஞ்சம் விஷயங்கள் உங்களோட ஹார்ட்டு டச் ஆகிடுன்னு தான் நான் நம்பிட்டு இருக்கேன். அப்படி தான் பண்ணியிருக்கு.
சூப்பர். நீங்க சொல்லுங்க அம்மு, இந்த படத்துக்கு அப்புறம் உ- உ- உங்களுக்கு ஒன்று தோணும்ல, லைக் ஒரு ஒரு படம் முடிச்சுட்டு வர வெளில வரும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் தோணும்ல. ஸோ இந்த படம் முடிச்சுட்டு வெளில வரும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
ம். எனக்கு ஆக்சுவலி உண்மையா ரொம்ப ஹேப்பியா இருந்தது. ஏன்னா, இவங்க போடுற ஹார்ட் வொர்க் பார்க்கும்போது, எவ்ளோ பேஷனோட இருக்காங்க சினிமா மேல அப்படிங்கிறது வந்து தெரியும்போது சந்தோஷமா இருந்தது. அண்ட் முன்ன மாரி இல்லல்ல. லைக் புது அ லைக் பெரிய ஹீரோ இருந்தா தான் ஒரு ஸ்கிரிப்ட் ஓடுங்கிற அந்த காலம் மாறி, நல்ல கதை கன்டென்ட் இருக்கு.
ஆ.
அதுல வந்து நமக்கு மேக்கிங் நல்லா இருந்ததுன்னா, அது கண்டிப்பா ஓடும். Regardless of who are the people அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
ஸோ அது வந்து எனக்கு இந்த படத்து மேல பயங்கரமான ஒரு ஹோப்பு.
நைஸ்.
அண்ட் எனக்கு பர்சனலி வந்து நம்ம படம் பார்க்கிறதே வந்து அந்த ஒரு ரெண்டரை மணி நேரம் நம்மளோட ரியல் லைஃப்ப மறந்து என்டர்டெயின் ஆக தான். பெருசா படங்கள் பொறுத்தவரைக்கும் படத்த படமா பார்க்கணும். அதுலருந்து டேக் அவே எதிர்பார்த்து போய் பார்த்தோம்னாலே நம்ப அதுக்கு எனக்கு அதுக்கு டாக்குமெண்ட்ரீஸ் அந்த மாரி லேர்னிங் ஆஸ்பெக்ட் இருக்கும்.
ம் ம் ம். நைஸ்.
ஆ ஸோ என்டர்டெய்னிங் கண்டிப்பா இருக்கும். இந்த படத்துல.
ஓகே.
அ டேக் அவே வந்து it's a perspective thing தான்.
ஓகே.
ஒரு ஒருத்தவங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஆனா ஒரு ஒரு முகம் சுழிக்காம ஒரு ஃபேமிலியா வந்து பார்க்கக்கூடிய மாரியான கதை எழுதியிருக்காங்க. அண்ட் ரொம்ப எமோஷன்ஸ் இருக்கு.
Okay.
Animal sentiment, comedy, love, அப்புறம் குழந்தை சென்டிமென்ட், அது மாரி எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு நம்பிக்கை இருக்கு. உழைச்சிருக்கோம், நம்பிக்கை இருக்கு.
Nice. Thank you so much உங்களோட வேல்யூபிளான டைம் எங்களுக்கு கொடுத்ததுக்கு.
Thank you.
jockey மிகப்பெரிய ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு தினமலர் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
நன்றி, நன்றி.
Thank you, thank you, thank you.